Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். நாளைய தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி, ஆலயங்கள் வந்து அன்னாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வைபவம் நடக்கும். அந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சிவபெருமானை அன்ன ரூபமா நம்ம பார்க்கறது அந்த ஒரு நாள் மட்டும்தான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த நாள்ல வீட்டில் எப்படி பூஜை பண்ணணும், எந்த நேரத்துல பூஜை பண்ணணும், கோவிலுக்கு போய் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். வாங்க. இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு இன்றியமையாதது அப்படின்னாலே உணவு தான். அதைத்தான் அன்னம் அப்படிங்கிறோம். ஸோ அந்த அன்னத்தை நமக்கு தரக்கூடிய அன்னபூரணி அம்பிகை, அன்னலக்ஷ்மி, அன்னலக்ஷ்மி ஆகியோரை வந்து அனுதினமும் வணங்கி நாம் அந்த சாப்பிட்றோம். ஒவ்வொரு பருக்கையுமே நமக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கார் பகவான் அப்படின்னாலே அது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமாக தான் கருதணும். ஏன்னா அந்த உலகத்துல ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் எத்தனை ஜீவன்கள் கஷ்டப்படுறதுங்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். நம்ம எதையுமே வந்து நம்ம மனசு போதும் அப்படின்னு சொல்லாது. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்தா இன்னொரு ட்ரெஸ் இருக்கணும்னு தோணும், வேற ஏதாவது பொருளாக கொடுத்தா இன்னொரு பொருள் கிடைக்கணும்னு தோணும், நகையாக கொடுத்தா இன்னும் கொஞ்சம் வேணும்னு தோணும், பணமாக கொடுத்தா இன்னும் வேணும்னு தோணும். ஆனால் சாப்பாடு மட்டும்தான் நீங்கள் போட்டுட்டீங்க, உங்களுக்கு வயிறு முடிஞ்சு போச்சுனாலே போதும்னு கை நீட்டிடுவோம். அதனால வந்து ஒருத்தரோட நிம்மதி அடையிறாங்க, ஒருத்தர் வந்து மன திருப்தி அடைகிறாங்க அப்படின்னாலே அதை சாப்பாட்டில் மட்டும்தான். அதனால தான் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும் அன்னதானம் போடுறாங்க அப்படின்னாலே அது வந்து எவ்வளவு பெரிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாலே உண்மையிலே தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான். அப்படிப்பட்ட அன்னத்தை அந்த பகவான் வருஷத்துல ஒரு நாள் தன்னுடைய மேனி முழுவதும் சாத்திண்டு அன்ன ஒரு கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த திருமேனியை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆலயங்கள்ல திரடுவாங்க. அதுவும் சிவாலயங்கள்ல ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு அன்ன காப்பை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு உச்சிதமான அன்னாபிஷேகங்கிற வைபவம் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையான பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு எல்லா ஆலயங்களையும் நடக்க போகுது. அந்த அன்னாபிஷேகத்தை நம்மளும் வீட்லேயும் எளிய முறையில செஞ்சு பூஜை பண்ணி சிவபெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகலாம். அந்த டைம் என்ன, எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். நாளைய தினம் பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு மணிலேருந்து நமக்கு பௌர்ணமி திதியானது தொடங்கிடுது. மறுநாள் பதினாறாம் தேதி அதிகாலை வரைக்கும் அந்த பௌர்ணமி திதி இருக்கு. நாளைய தினம் காலம்பரை ஆறு மணிக்கு மேல பத்து இருபது மணிக்குள்ள உங்க வீட்டுல நீங்க பூஜை பண்ணிக்கலாம். அதை விட்டு அடுத்தது பன்னிரெண்டு பத்து மணிக்கு மேல ஒன்னு பத்து மணிக்குள்ள அந்த உச்சிகால பூஜை மாதிரி நம்ம வீட்டுல பூஜை பண்ணிக்கலாம். அதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக மாலை நாலு இருபதுக்கு மேலே ஆறு மணிக்குள்ள உங்களுடைய பூஜையை வீட்டில் முடிச்சுக்கிடலாம். இந்த பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன சிவலிங்கம் ஏதாவது நீங்கள் டெய்லி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சிவலிங்கம் வந்து ஸ்படிகலிங்கமாக இருக்கலாம், இல்லை வெள்ளியாக இருக்கலாம், இல்லை பித்தளையாக இருக்கலாம், இப்படி இல்லை வந்து ஒரு வழக்கமாக ருத்ராட்சத்திலே சிவலிங்கம் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். எந்த லிங்கமானாலும் சரி, அந்த லிங்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதற்கு கீழே ஒரு தாம் பித்தளை தாம்பாளத்தையோ இல்லை வெள்ளி தாம்பாளத்தையோ இல்லை செப்பு தாம்பாளத்தையோ எடுத்து வச்சுக்கிட்டு நாளைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு ஃபஸ்ட்டு தண்ணியினால் ஒரு சின்ன அபிஷேகம் பண்ணணும். அதனை தொடர்ந்து என்னென்ன திரவியங்கள் இருக்கோ கோயிலில் பண்ணுற மாதிரி பதினோரு விதமான திரவியங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். அதெல்லாம் எங்களுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு அரை டம்ளர் பாலை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த பால் அபிஷேகத்துக்கு அப்புறம் மீண்டும் தண்ணியால் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் பச்சை அரிசியால் நீங்கள் ஏற்கனவே வடித்து வச்சிருக்க சாதத்தை எடுத்து கொஞ்சம் சூடு இல்லாமல் ஆறுன சாதமாக இருக்கட்டும், அந்த சாதத்தை எடுத்து அந்த சிவலிங்க திருமேனி மேலே அபிஷேகமாக பண்ணிடுங்க. முடிஞ்சவங்க அதை அப்படியே அந்த லிங்கமே தெரியாத அளவுக்கு அதை சாத்திடலாம். அந்த மாதிரியான ஒரு அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறம் அதற்கு முன்னால் உங்களால் ஏதாவது நைவேத்தியம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஒரு வடையோ இல்லை அதிரசமோ முறுக்கோ ஏதாவது ஒன்று நீங்கள் வீட்டில் பண்ணியிருந்தீங்க அதை வைக்கலாம். இல்லை வீட்டில் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அதை வைக்கலாம். அதை கூட சேர்த்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் ஆகியவற்றை உடச்சி வச்சுக்கணும். அதுக்கு மேலே வந்து அந்த லிங்கத்து மேலே ஒரு புஷ்பத்தை ஏதாவது என்ன இருக்கோ ஒரே ஒரு அரளியை சாத்தினாலும் விசேஷம்தான். அந்த மாதிரியான ஒரு பூவை சாத்திக்கிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி தூபம் காமிங்க. அதுக்கப்புறம் அந்த அன்னம், வெத்தலை பாக்கு பழம், தேங்காய், பக்ஷணங்கள் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு நிவேதனம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கற்பூர ஆரத்தி காமிங்க. இது மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணி நாளைய தினம் வீட்டிலேயே நீங்கள் எளிய முறையில் அன்னாபிஷேக பூஜையை பண்ணலாம். அதற்கப்புறம் இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கலாம் அந்த அலங்காரம். அதன் பிறகு அந்த அலங்காரத்தை கலைச்சிட்டு அந்த அன்னத்தை வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரியான கொடுங்க. அதாவது இவ்வளோதான் சாத்தணும் அப்படின்னாலும் ஒரே ஒரு பருக்கை கொடுத்தா கூட போதும். மிச்சம் இருக்கிற அன்னத்தை எல்லாரும் ஒரு தயிர் விட்டு தயிர் சாதமாக பிசைஞ்சு நைட்டு சாப்பாட்டில் சேர்த்துக்கிடலாம். இல்லை மத்தியானம் காலம்பரை பண்ணிங்கன்னா மத்தியானம் சேர்த்துக்கிடலாம், மத்தியானம் பண்ணிங்கன்னா சாயங்காலம் சேர்த்துக்கிடலாம். இப்படி என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. மிச்சம் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது நீரோட்டம் இருந்தது அப்படின்னா அதில் கறக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வாயில்லா ஜீவங்களுக்கு அதை நீங்கள் கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை காகத்துக்கு கொடுக்கலாம், இல்லை பைரவர்னு சொல்லப்படுற அந்த நாய்க்கு கொடுக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ஜீவன்களுக்கு அந்த மிச்சம் இருக்க அன்னத்தை பிரசாதமாக கொடுத்துடுங்க. அப்படி நாளை நாளைய தினம் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ஐப்பசி மாத அன்னாபிஷேக சிவபூஜையை சிறப்பாக பண்ணலாம். இது வீட்டில் செய்கிற முறை. அடுத்து வந்து எல்லா சிவாலயங்கள்லையும் நாளைக்கு அன்னாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வைபவம் நடக்கும். நாளைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால மாலை வேளையில தான் அந்த அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அதனால் நாளை மாலை ஆறு மணிக்கு அந்த அபிஷேகமானது தொடங்கும் எல்லா சிவாலயங்களிலும். அபிஷேகத்துக்கு பிறகு அந்த அன்ன படிக்கப்பட்டு அந்த அன்னம் வந்து சிவபெருமான் மீது சார்த்தப்படும், அபிஷேகமாக கொட்டப்படும். அதன் பிறகு சிவாச்சாரியார்கள் அலங்கார திருமேனியாக சிவபெருமானை வடிவமைத்து திரையிட்டு அதன் பிறகு இந்த பக்தர்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பக்ஷணங்கள்லாம் பகவான் முன்னாடி சாத்தி காய்கறிகள், பழங்கள் இப்படி எல்லாத்தையுமே நாளைக்கு ஒரு நாளைக்கு சாத்துவாங்க. அது எல்லாத்தையும் சாத்தினத்துக்கு அப்புறம் திரை விளக்கப்பட்டு அந்த அலங்கார தீபமானது ஏற்றப்படும். அந்த நேரம் வந்து இந்த சிவாலயத்தை அத்தனை பேரும் சொல்லப்படுகின்ற சிவ மந்திரங்கள் வந்து விண்ணை பிளக்கும் அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் நமக்கு கேட்கும். அப்படிப்பட்ட பகவான் வந்து நாளைக்கு அன்ன திருமேனியா நமக்கு காட்சி கொடுக்க போறார். அதை பார்க்கறதுக்கு வந்து பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும், பார்க்க இந்த ரெண்டு கண்ணு பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தா நமக்கு இந்த வாழ்நாள் முழுக்க அன்னத்துக்கு குறைவு இருக்காது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் கொஞ்சம் காத்திருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த அலங்காரத்தை பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு அந்த அன்னத்தை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. தயவு செஞ்சு நிறையா வேண்டாம், ஒரு குண்டா நிறையா வேண்டாம், ஒரு தொன்னை நிறையா வேண்டாம், ஒரே ஒரு பருக்கை கிடைச்சா கூட போதும். அது உங்களுக்கு பெரிய பகவான் வந்து கொடுக்கப்பட்ட பெரிய பிரசாதமாக அதை ஏற்றுக்குங்க. நாளைய தினம் அவசியம் சிவாலயத்துக்கு சென்று ஒரு பருக்கையாவது அந்த அன்னத்தை சாப்பிடுங்க. இந்த வாழ்நாள் முழுக்க உங்கள் வீட்லேயும் சரி உங்களுக்கும் சரி அன்னத்துக்கு குறைவே இருக்காது. வீட்டில் அன்ன திரேஷம் என்று சொல்லக்கூடிய அன்ன தரித்திரம் என்று சொல்லக்கூடிய விஷயமே இருக்காது. சாப்பாட்டுக்கு குறைவே இருக்காது. மூணு வேளை நிம்மதியாக ஆயுள் இருக்க வரைக்கும் நீங்கள் சாப்பிடுவீங்க. அப்படிப்பட்ட உசந்த நாள் நாளைக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம். அதை தவற விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் நான் சொன்ன மாதிரி வீட்லேயும் பூஜை பண்ணுங்க, வெளியிலையும் போய் சிவாலயத்துக்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணி அங்கே கிடைக்கிற பிரசாதத்தை உட்கொண்டு எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.